lagnam அப்படின்னா என்ன, லக்ன பாவ பாவகம் அப்படின்னா என்ன, லக்ன பாவகாதிபதி அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாம எப்படி இருக்கிறோம், நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு, நாம எப்படி இருக்கோம், நம்ம இந்த ஜென்மத்துல வாழ தகுதியுடையவரா, எந்த நிலையில நம்ம இருப்போம் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். lagnam அப்படிங்கிறது நம்மளுடைய ஆத்மாவை குறிக்கும். அது எந்த லக்கணமாக இருக்கட்டும், அந்த லக்கணத்தை எந்த சுபகிரகமோ பாவ கிரகமோ பார்க்கல அப்படிங்கிற நிலையில, இயல்பான நிலையில நமக்கு வாழ்றதுக்கு உண்டான ஒரு நிலையான எண்ணங்கள் வாழ்க்கை முழுதும் நாம என்ன நினைக்கிறோமோ அந்த லக்னாதிபதியுடைய எண்ணங்கள், அந்த லக்கணத்தினுடைய எண்ணங்கள் இருக்கும். சரி, ஒரு மனிதன் பல வகையில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பொதுவான விளக்கம் தான். அந்த லக்கணத்தை ஒரு சனி பார்க்குது. அப்ப சனியினுடைய எண்ணங்கள் இருக்கும். அதாவது ஒருத்தரை ஏமாத்துறது, நயவஞ்சகம் பண்றது, திலாட்டம் பண்றது, நம்ம பொழைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் அந்த சனியினுடைய குணங்கள் இருக்கும். சனி எந்த சுப கிரகங்களுடைய தொடர்பை பெறாத சனி லக்கணத்தை பார்க்குது. ஒரு அஞ்சு டிகிரிக்குள்ள பார்க்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு லக்கணத்துல முப்பது டிகிரி கொண்ட ஒரு பாவகத்துல lagnam எந்த புள்ளியில வேணுமாலும் நிக்கட்டும், முப்பது டிகிரியில ஏதோ ஒரு டிகிரியில நின்று ஒரு அஞ்சு டிகிரிக்குள்ள சனி, தனித்த சனி, வலுப்பெற்ற சனி, மூல திரிகோண சனி, ஆட்சி பெற்ற சனி, உச்ச சனி பார்க்குது. எந்த சுக சுப கிரக தொடர்பு இல்லாத சனி. பாவ கிரக ஒரு சனி, ஒரு செவ்வாயினுடைய பார்வை, ராகுனுடைய இணைவு பெற்ற சனி பார்த்தா இன்னும் வந்து ரொம்ப கொடூரமான எண்ணங்கள் வந்து அந்த லக்கணத்துக்கு நிலையான எண்ணமாக இருக்கும். நிலையற்ற எண்ணங்கிறது ராசியை குறிக்கும், சந்திரன் சம்பந்தப்பட்டது. நிலையான எண்ணங்கள்ங்கிறது லக்கணத்தை பொறுத்தது. அதே சனி ஒரு சுக்கிரன் இணைந்திருக்கிறார், ஒரு குருவின் பார்வையில் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அந்த லக்கணத்தை பார்க்கும்போது lagnam கெட்டு போகாது. இயல்பான நிலையில அந்த lagnam எந்த கிரகத்தினுடைய தொடர்பை பெற்றிருக்கிறதோ, லக்கண புள்ளி எந்த கிரகத்தினுடைய தொடர்பை பெற்றிருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய எண்ணங்கள் ஆயுள் முழுக்கும் இருக்கும். உதாரணமா சிம்ம லக்கணம் பூர நட்சத்திரத்துல lagnam நிக்குது. ஸோ ஒரு அப்ராக்சிமேட்டா சனி சுக்கிரனுடன் இணைந்து பார்க்கிறார். அப்படிங்கும்போது என்ன எண்ணங்கள் இருக்கும்? இது நிலையான எண்ணம். லக்கணத்தை நம்ம சொல்றோம். அந்த lagnam வந்து ஒரு நிலையானத்தை நிலையான எண்ணத்தை கொண்டிருக்கும். அப்போ அந்த நிலையான எண்ணம் அப்படிங்கிறது சனி பார்க்குது, lagnam கெட்டு போகல. ஏன்னா சுக்கிரனுடன் இணைந்திருக்குது. தனித்த சனி என்ன பண்ணுங்கிறத சொல்லிய சுக்கிரன் இணைந்த சனி, சுக்கிரன் ஒரு அலிக்கிரகம். அலிக்கிரகம்னு என்ன? ஒரு எண்பது வயது மதிக்கத்தக்க ஒரு நிலையை, முதிர்ந்த நிலையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரனுடன் இணையும் போது ஒரு பெண் தன்மை கொண்டிருக்கும். எந்த கிரகத்தோட இணையுதோ அந்த கிரகத்தினுடைய தன்மையை அந்த சனி பெற்றுவிடும். அதுதான் வந்து அலி கிரகம்னு சொல்றோம். அப்போ சுக்கிரனுடைய எண்ணங்கள் பெண்கள் சம்பந்தப்பட்ட தாய தாயும் பெண் தான், தாரமும் பெண் தான், மகளும் பெண் தான், மனைவியும் பெண் தான். நமக்கு நட்பு வட்டங்கள் கூட பெண்கள் பழக்கம் இருக்கும். அப்போ பெண்கள் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு வகையில நிலையான எண்ணங்கள் கொண்டிருக்கும் அந்த லக்கணம் ஆயுள் வரைக்கும். தங்கச்சியா இருக்கட்டும், அக்காவா இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில மனைவியா இருக்கட்டும், மகளா இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில அந்த பெண் தன்மை கொண்ட சுக்கிரனுடன் இணைந்த சனியின் பார்வை லக்கணத்தை பார்க்கும் பொழுது ஆயுள் வரைக்கும் அந்த பெண்ணினுடைய ஏதோ ஒரு வகையில ஒண்ணு காப்பாற்றணும், இல்லை ஏதாவது ஒண்ணு செய்யணும், தங்கச்சி காப்பாற்றணும், அக்காவை காப்பாற்றணும், அம்மாவுக்கு செய்யணும், மனைவிக்கு செய்யணும், குழந்தைங்க நம்ம பொண்ணுகளுக்கு செய், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் சனி சுக்கிரனுடைய இந்த சனி லக்கணத்தை பார்க்கும் நிலையில அந்த எண்ணங்கள் வந்து நிலையான எண்ணங்களை ஆயுள் வரை கொண்டிருக்கும். ஆயுள் வரைக்கும் அந்த வயதுக்கு தகுந்தாற் போல் இருபது வரைக்கும் ஒரு சில நிலைகள், முப்பதுக்கு மேல ஒரு சில நிலைகள், ஐம்பதுக்கு மேல ஒரு சில நிலைகள், எழுபதுக்கு மேல ஒரு சில, எழுபதுக்கு மேல போச்சுன்னா என்ன நடக்கும்? நம்மளுடைய பேத்தி, மகள் வீட்டு மகளுடைய மகளோ மகனுடைய மகளோ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு எழுபது வயசுக்கு எழுபது வயசுக்கு மேல ஆகுதுன்னா எண்ணங்கள் அப்படிதான் இருக்கும். லக்கணம் சுக்கிரனுடன் சம்பந்தப்பட்ட சனி பார்க்கும் நிலையில அப்படி இருக்கும். சரி, அதே லக்கணம் குரு பார்க்குது, ஒரு பெருந்தன்மை கொண்ட ஜாதகம். அந்த குரு இருக்கும் நிலையை பொறுத்து குரு லக்கணத்தை லக்கண புள்ளியை பார்க்கும் பொழுது குரு என்ன நிலையில் இருக்கிறார்? ராகுடன் தொடர்பு கொண்டிருக்கிறாரா? சனியின் பார்வையில் இருக்கிறாரா? சனியினுடைய இறைவில் இருக்கிறாரா? ராகு கிரகணம் செய்திருக்கிறதா? சூரியனுடைய அஸ்தமனமாக இருக்கிறதா? இல்ல வலுப்பெற்ற குருவாக இருக்கிறாரா? எந்த பாவகிரக தொடர்பும் இல்லையா? இல்ல செவ்வாய் இணைந்திருக்கிறாரா? அப்படிங்கிற நிலையை பொறுத்து நிதித்துறை, வங்கித்துறை, குடும்பம், ஆசிரியர் தொழில், அந்த பெருந்தன்மை கொண்ட குருவுக்கு வயதானவர் இல்லையா? குரு வயதான ஒரு வயதான ஒரு ஒரு பெருந்தன்மை கொண்ட மனிதரை குறிக்கக்கூடிய ஒரு பெரிய கிரகம் அது குரு. அப்போ அதை சம்பந்தப்பட்ட வகையிலேயே குடும்பம் போய்கிட்டு இருக்கும். லக்கணம் குரு சம்பந்தப்பட்டிருந்தா, குரு பார்வை சம்பந்தப்பட்டா, குரு லக்கணத்தோடு இணைந்த ஒரு ஐந்து டிகிரிக்குள், ஒன்பது டிகிரிக்குள், பத்து டிகிரிக்குள் இணைந்திருக்கிற லக்கணம் இணைந்திருக்கிற குரு ஒரு அந்த குருவினுடைய தன்மையை கொண்டிருக்கு. சந்திரன் இணைந்திருக்கிறார். ஒரு முப்பது வயது மேற்பட்ட பெண்கள், அதாவது முப்பது வயதுக்கு மேற்பட்ட அம்மா குழந்தை பிறந்து வளர்க்கும் வளரும் பொழுது அம்மா அந்த வயதை தாண்டி இருப்பார்கள். அப்படிங்கிற பொழுது அம்மாவை சம்பந்தப்பட்ட அந்த முப்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களின் நிலையை, எண்ணங்கள், செயல்பாடுகள், இது எல்லாம் வந்து நிலையான எண்ணத்தை லக்கணம் கொண்டிருக்கும். சூரியன் பார்க்கிறார், அரசாங்கம், அதிகாரம், ஒரு எதிலையும் ஒரு முதன்மை, ஒரு எதையும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. சுப் சூரியன் இருக்கிற நிலையை பொறுத்து. சூரியன் ஒரு திக்பலத்தில் இருக்கிறார், குருவுடன் இணைந்திருக்கிறார், சுக்கிரனின் பார்வையில் இருக்கிறார், வளர்வை நோக்கி சென்று கொண்டிருக்கிற சந்திரனின் பார்வையில் இருக்கிறார், ஒரு பௌர்ணமி பௌர்ணமியாக இருக்கிறார்.
இது சூரியனுடைய படிநிலைகள். என்ன நிலையில் அந்த சூரியன் இருக்கிறார் என்பதை பொறுத்து அந்த சுக்கிரன் லக்னத்துடன் தொடர்பு கொண்டிருந்தால், சுபத்தன்மை வாங்கி இருந்தால், சுப கிரகங்களின் தொடர்பை சுப ஒளியை வாங்கி இருக்கும் நிலையில அந்த மின்துறை, அதாவது கரண்ட் அப்படிங்கிறது சூரியனுக்கு சம்பந்தப்பட்டது, அரசாங்கம் சம்பந்தப்பட்டது, அதிகாரம் சம்பந்தப்பட்டது. இந்த மாதிரி விஷயங்கள்ல சூரியன் இருக்கும் நிலையை பொறுத்து நிலையான எண்ணங்கள் அந்த லக்னம் கொண்டிருக்கும். ஆயுள் வரைக்குமே ஒரு விவரம் தெரிஞ்சது, ஒரு பதினெட்டு வயதிற்கு மேல் கர்மா வெளிக்கிறது அப்படின்னு அப்படின்னு சொல்லுது. அப்போ அதுல இருந்து அதனுடைய எண்ணங்கள் தான் மனசுல ஒரு நிலையான எண்ணம் இருக்கும். மாறிக்கொண்டே இருப்பது சந் சந்திரனை பொறுத்த. நமக்கு லக்கணத்தை பத்தி தான் பேசுறோம். சரி, ஒரு ராகு நிக்குது. ராகுக்கு தனி காரகத்துவங்கள் இல்லை. லக்கணத்துல ராகு நிக்குது. அந்த லக்கணத்தினுடைய அதிபதியினுடைய செயல்பாடுகளைத்தான் ராகு செய்யும். அப்போ அந்த ராகு என்ன லக்கணம், அந்த லக்கணாதிபதி யார், அதனுடைய காரகத்துவங்கள், ராகுவை ராகுவுடன் இணைந்த கிரகங்கள், ராகுவை பார்த்த கிரகங்கள், ராகுவுக்கு கேந்திரத்தில் இருக்கும் கிரகங்கள், இதனுடைய பலனைத்தான் அந்த ராகு செய்யும். அந்த ராகு என்ன நிலையில் இருக்கிறார், ராகு அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், லக்னாதிபதி தானே செய்யும்னு சொல்லிட்டோம். அந்த வீட்டு அதிபதி போல பலன் தருவார்கள். அந்த வீட்டை மட்டும்தான் செய்யும். ராகு நிற்கிற வீட்டை மட்டும்தான் எந்த லக்கணத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறதோ அந்த லக்கணம் எந்த பாவகமோ, பன்னெண்டு பாவகத்துல எந்த பாவகத்துல ராகு லக்கணத்தோடு சேர்ந்து நிற்கிதோ அந்த லக்கணத்தினுடைய அதிபதியினுடைய காரகத்துவங்கள் தான் முதலில் வந்து ஒரு தூக்கி நிறுத்துற மாதிரி இருக்கும். அந்த லக்ன அதிபதி என்ன நிலையில் இருக்கிறார் என்பதை பொறுத்து இது எல்லாமே அந்த ஆத்மாவை குறிக்கிறது. அதாவது நீங்க தான் உங்களுடைய எண்ணங்களை குறி. அடுத்தது இந்த லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், சுப கிரகங்களா, லக்னத்துக்கு அஞ்சு ஒன்பதில் இருக்கிறார்கள், நல்ல பலன்களை செய்யும். அந்த லக்னாதிபதி யாருடன் சேர்ந்திருக்கிறார், அந்த லக்னாதிபதி யார் பார்த்திருக்கிறார்கள், அந்த லக்னாதிபதி யார் இணைந்திருக்கிறார், அந்த லக்னாதிபதி என்ன நிலையில் இருக்கிறார், நல்லா இருக்காரா நல்லா இல்லையான்னு எங்க போய் பாக்குறது? அடுத்த நவாம்சத்துக்கு போயிட வேண்டியதான். சுபரின் வீட்டில் இருக்கிறாரா, பாவரின் வீட்டில் இருக்கிறாரா? சுபரின் வீட்டில் இருந்தாலும் அந்த சுபர் வந்து நல்ல நிலையில் இருக்கிறாரா, அவரும் கெட்டு போயிருக்கிறார். இல்ல ஒரு பாவகிரக வீட்டில் இருக்கிறார், அந்த சனி செவ்வாய் போன்ற ராகு, சனி செவ்வாய் ராகுகளுக்கு தனி காரகத்துவங்களோ தனி வீடுகளோ அதுக்கு இல்லை. என்ற வீட்டின் அதிபதி தான் செய்யும். இப்ப சனி ராகு, ஒரு சனி முழு பாவர், செவ்வாய் முக்கால் பாவர். இந்த வீடுகளை நவாம்சத்தில் நிற்கும் போது பலன் எப்படி எடுக்கிறது? அந்த செவ்வாய் ராசியில எப்படி இருக்கிறார் என்பதை பொறுத்து ஒரு சுபருடன் இணைந்திருக்கிறார், நன்மைகளை செய்யும். அப்படி பார்க்கும் பொழுது அந்த லக்னாதிபதி ஒருவருடைய லக்கணத்துக்கும் அந்த லக்னாதிபதி இருக்கும் நிலையை பொறுத்து நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள். லக்னம் உங்கள் எண்ணத்தை குறிக்கிறது, நிலையான எண்ணத்தை குறிக்கிறது. வாழ்க்கை முழுவதும் எண்ணிக்கொண்டிருக்கும். நீங்க உங்க ஜாதகத்தை பார்க்கலாம், இல்லைன்னா நீங்க கமெண்ட்டை போடலாம், நான் இப்படி இல்லை இப்படித்தான் இருக்கேன் அப்படின்னா உங்களுடைய லக்கணம் வந்து ஒரு சில ஏழு கிரகங்களுக்கு மேல ஒன்பது கிரகங்கள் மேல போறதில்லை. ரெண்டு ஒளி கிரகம், சூரியன் சந்திரன்.
சூரியன் நிலையான நட்சத்திரம், அது கிரகம் அல்ல, அது நட்சத்திரம். அதை வச்சுதான் எல்லா கிரகங்களும் சுத்துது. சந்திரன் துணைக்கோள், அவர் வளர்பிறையில் தேர்வி தேய்பிறையா என்ன கண்டிஷன்ல இருக்கார்? குரு உச்சத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாரா, நீசத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாரா? சனி நீசமா உச்சமா எந்த நிலையில் சென்று கொண்டிருக்கிறார்? சூரியன் ஆகட்டும், புதனாகட்டும், செவ்வாய் ஆகட்டும், என்ன நிலை செய்து சென்று கொண்டிருக்கிறார்கள்? அவர்கள் இருக்கும் நிலை என்ன? அவர்கள் யாருடன் சேர்ந்திருக்க ஒரு பாவத்து நிலையில் இருக்கிறார்களா, இல்ல சுபகிரக தொடர்பு பெற்றிருக்கிறதா, இல்ல பௌர்ணமி சந்திர நிலையில் இருக்கிறதா, பௌர்ணமி சந்திரனின் பார்வையை வாங்கி இருக்கிறதா, இல்லை அமாவாசை சந்திரனினுடன் இணைந்திருக்கிறதா? எவ்வளவு இருக்குது? இதை வச்சுதான் நீங்க நிலையான எண்ணம் என்ன நிலையில் இருக்கிறீர்கள் நீங்களே உங்க மனசுக்கு தெரியும். நம்ம லக்கணம் எப்படி இருக்கு, நம்ம லக்கணத்தை யாரு பாக்குறா, எந்த கிரகம் பார்க்குது, யாரோட இணைஞ்சிருக்குது, அந்த கிரகம் வந்து செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறதா இல்ல கெடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறதா அப்படிங்கிறது உங்க எண்ணம் சொல்லும். அதே போல பாத்தீங்கன்னா நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், பூமியில் வாழ தகுதியானவரா, தகுதி இல்லையா, என்ன நிலையில், ஒரு முப்பது பர்சன்டா, நாற்பது பர்சன்டா, ஐம்பது பர்சன்டா, அறுபது பர்சன்டா, என்ன நிலையில் நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கிறது லக்னாதிபதியை குறிக்கும். உங்க லக்னாதிபதி எந்த கிரகம் எந்த கிரகம் அப்படிங்கிறது என்பதை பொறுத்து சுப கிரகம் குரு, சுக்கிரன், புதன், பௌர்ணமி நோக்கி சென்று கொண்டிருக்கும் சந்திரன், பௌர்ணமி சந்திரன், இது சுப கிரகங்கள். பாவகிரகங்கள் சனி, செவ்வாய், ராகு, கேது. ராகு கேதுக்கள் வக்ர கிரகம், ராகு கேது வக்ர கிரகம், சூரியனும் சந்திரனும் ஒளி கிரகம். மற்ற அச்சு கிரகங்களும் அதாவது குரு, சுக்கிரன், புதன், செவ்வாய், சனி, இது எல்லாமே வந்து பா சூரியன் சூரியன் அரை பவர், சனி முழு பவர், செவ்வாய் முக்கால் பவர். இதெல்லாம் இணைந்திருக்கிற சுபநிலையை பொறுத்துத்தான் காரகத்துவங்கள் செயல்படும் ஆதிபத்தியத்தின் வழியாக. இப்போ லக்கணம் லக்னாதிபதி எப்படி இருக்கிறார்கள், லக்கணத்துடன் எது தொடர்பு கொண்டிருக்கிறது, உங்கள் லக்கணம் உங்கள் எண்ணங்கள் நிலையான எண்ணங்கள் எப்படி இருக்குது, உங்க ஜாதகத்திலேயே உங்களுக்கே தெரியும். உங்க மனசு எப்படிங்கிறது எப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுங்கிறது உங்களுக்கே தெரியும். இது சொன்னதை வச்சு பார்த்தோம்னா எந்த கிரகம் தொடர்பு லக்கணத்துல இருக்குது, அந்த கிரகம் எப்படி இருக்குது, இதெல்லாம் ஒரு மைனூட்டான விஷயம். லக்கணம் இதுதான் லக்கணம். இப்போ ஒரு எந்த லக்கணமா இருக்கட்டும், பன்னெண்டு லக்கணத்துல எந்த லக்கணமாக இருக்கட்டும், அந்த லக்கணத்துடன் எந்த கிரகங்கள் தொடர்பு கொள்கிறது, கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் இருக்கும் ஆயுள் வரைக்கும், அதுல மாற்றமே இல்லை. சுக்கரனா பெண்கள் சொன்ன மாதிரி, குருவா ஒரு உயர்நிலை, ஒரு ஒரு அதாவது இழிச்சுவாயம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. அதாவது ஒரு எந்த கிரகத்தினுடைய தொடர்பை பெறாத சனியின் பார்வை, அதாவது பார்வையை வாங்கிய லக்கணம். ஒரு ஐநூறு ரூபா வந்து கேட்கறாங்க ஒருத்தர், அவரு வேற ஒரு செலவுக்கு தான் கேட்கிறாருன்னு தெரியும், இவருக்கு தெரியும். அதாவது லக்கணம் குருவின் இணைவோ குருவின் பார்வையை வாங்கிய லக்கணம், எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, குருவின் பார்வையில் இருக்கிறது. இப்ப குருவினுடைய லக்கணமே வச்சுங்க, தனுசு மீனம், குருவின் பார்வை இருக்கிறது. தனுசுக்கும் மீனத்துக்கும் குரு தான் அதிபதி பார்க்கிறார். இப்போ உச்சமாக இருந்து கடகத்திலிருந்து பார்க்கிறார், ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார், தான் வீட்டை தானே பார்ப்பார். சிம்மத்திலிருந்து பார்க்கிறார், அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். தனுசு மீன லக்கணமாக வந்து கேட்பான், அவர் ஐநூறு ரூபா கொடுங்க முதலாளி. ஆனா அவன் வந்து போய் ட்ரிங்க்ஸ் ஏதோ ஒரு விஷயத்துக்கு தான் கேட்கறான்னு நல்லா தெரியும், தெரிஞ்சு எடுத்து கொடுத்துருவாங்க. அதுதான் குருவினுடைய ஒரு, அதாவது இளிச்சவாயர்கள்னு சொல்றோம் இல்லையா, நல்ல மனிதர்கள் மனசுல வச்சுக்க தெரியாம எடுத்து கொடுக்குறோம். இதே அந்த குரு செவ்வாயினுடைய இணைவில் இருக்கிறார், கோபம் வரும், செவ்வாய் அந்த வீரங்கிறது ஒண்ணு வரும். இளமை பொருந்திய கிரகம் இல்லையா செவ்வாய், குருவுடன் இணைந்திருக்கிறார். எதுக்கு என்ன பண்ற, உனக்கு எதுக்கு வேணும், என்ன காரணம், கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரம் அதுக்கு இருக்கும். சனி இணைந்திருக்கிறார். ஏய் நீ ஏமாத்துறடா, நீ பிராடுறா, நீ நீ எது கேட்கற எனக்கு அந்த குரு இணை இணையும் கிரகங்களை பொறுத்து அந்த லக்கணம் வேலை செய்யும். அப்புறம் லக்னம் உங்களுடைய எப்படி என்ன இருக்குது, நீங்க எப்படி ஆளு, எப்படி இருப்பீங்க, நீங்க எதையும் செய்யக்கூடிய நிலையில் இருக்கீங்களா, பாதியோட விட்டுட்டு போற நிலையில் இருக்கீங்களாங்கிறது லக்னாதிபதியை குறிக்கும். லக்னாதிபதி எங்க இருக்கிறார், சுபகிரகமா அஞ்சு ஒன்பதுல இருக்குதா, பாவகிரக தொடர்பு இல்லையா, நன்மை ஒரு பாவகிரகமா கேந்திர லைன்ல இருக்குதா, ஒன்னு ஏழு ஒன்னு நாலு ஏழு பத்துல இருக்குதா, சுபகிரக தொடர்பில் இருக்கிறதா, வலுவாக இருக்கிறதா, தச தசாபுத்தியில் நன்மையை செய்யும். அப்போ நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், உங்கள் எண்ணங்கள் எப்படி இருக்கிறது, இது எல்லாம் லக்கணம் குறிக்கும். உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய மனம், உங்களுடைய உடல், உடல் அப்படிங்கிறது தனிப்பட்ட ராசி போயிடும். நான் உள்ள இருக்கிற அந்த ஆத்மாவை பத்தி தான் சொல்றேன். அதான் லக்னங்கிறது அந்த நிலையான எண்ணத்தை குறிக்கக்கூடிய அமைப்புல எந்தெந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறது, உங்களுடைய எண்ணங்கள் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, நீங்கள் எப்படி வந்து இதெல்லாம் உள்ள இருக்கிறது வெளியே யாருக்கும் தெரியாது, ஜாதகத்தை பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்க இப்படித்தான் இருப்பீங்க அப்படின்னு. ஒரு லக்கணத்தை முழுமையாக கணிக்க தெரிந்த ஒரு ஜோதிடர்களுக்கு எந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறது, உங்கள் எண்ணங்கள் இப்படித்தான் இருக்கும், உங்கள் லக்னாதிபதி இப்படி இருக்கிறார், நீங்கள் இப்படித்தான் இருப்பீர்கள், இப்படித்தான் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. கண்டுபிடிக்க முடியாது இல்ல, நூறு சதவீதம் நீங்க இப்படித்தான் இந்த பூமியில இப்படிதான் வாழ்ந்தாகணும். லக்னாதிபதி வலுவா இருக்காரா, எதையும் செய்யக்கூடிய அடிச்சு அட்டவணை போட்டு தூக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சில ஜோசியர் சொல்லுவாங்க. லக்னாதிபதி வலுத்திருக்கிறார், லக்கணம் சுபகிரக தொடர்பில் இருக்கிறது, நல்ல மனிதன், எதையும் தாங்கக்கூடிய சக்தியில் இருக்கிறாய், நீ செய்ய த இந்த பூமியில் எதையும் ஒரு முதன்மையாக செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறாய் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து குறிக்கிறது லக்கணமும் லக்னாதிபதியும் தான். லக்கணம் என்ற நட்சத்திரம் எண்ணங்கள், அதான் சொல்றோம். லக்கணம் நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தின் அதிபதி சாரத்தின் அந்த அதிபதி என்ன நிலையில் இருக்கிறார் என்பதை பொறுத்தும், உங்களுடைய லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் என்பதை நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்தும். லக்கணங்கிறது உள்ள இருக்கிற ஆத்மா. லக்னாதிபதிங்கிறது நீங்க. அந்த லக்னாதிபதி எங்க இருக்கிறார், எந்த வீட்டில் இருக்கிறார், எந்த பாவத்தில் இருக்கிறார், எந்த கிரகத்தினுடன் இணைந்திருக்கிறார், சுப கிரகமா பாவ கிரகமா, மறைந்திருக்கிறாரா, சுபராக இருந்தால் திரிகோணத்தில் இருக்கிறாரா, பாவராக இருந்தால் கேந்திரத்தில் இருந்து சுபகிரக தொடர்பு பெற்றிருக்கிறாரா, சுபகிரக தொடர்பு பெறலையா, ஆறு எட்டு பண்டில் மறைந்திருக்கிறாரா என்பதை பொறுத்து நீங்கள் இருப்பீர்கள். செய்ய முடியுமா செய்ய முடியாத அந்த பூமியில எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கிறதா அப்படிங்கிறத குறிக்கிறது லக்னாதிபதி. நீங்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் ஆயுள் முறைக்கும் அப்படிங்கிற சொல்றது லக்னம். அந்த லக்கணம் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதா, அந்த நட்சத்திர அதிபதி யார், அந்த நட்சத்திரம் யாருடன் இணைந்திருக்கிறார்கள் என்பதை பொறுத்து இது நடக்கும். இதுதான் லக்கணத்துடைய முழு பண்புகள். உங்களுடைய ஒட்டுமொத்த சிந்தனை, செயல்திறன், அறிவு, வளர்ச்சி அனைத்தையும் அந்த எண்ணங்கள் தான் குறி. எதை நோக்கி நீங்க சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்பதன் அனைத்து விஷயங்களையும் குறிக்கக்கூடியது லக்கணமும் லக்கணாதிபதி தான். அதுதான் நீங்க ஒண்ணு என்ன ஆரம்பிச்சு பன்னெண்டுலங்கிற முடியுதல் லைஃப், அவ்வளவுதான். மொத்தம் ஆறு எட்டுல போயிடுவாங்க. பொதுவான விஷயங்கள் தான். லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானங்கள். இந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் ஒன்னா சேர்ந்திருந்தா திடீர் அதிர்ஷ்டம், பெரிய திடீர்னு கோடீஸ்வரன் ஆகிற விஷயங்கள்லாம் நடக்கும். ஒண்ணுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நல்ல நிலையில் இருக்கும்போது, நல்ல நிலைன்னா என்ன, கெட்டு போகாத நிலையில ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம். இந்த மூன்று அதிபதிகளும் ஒரு சில தொடர்பில் இருக்கும் நிலையில திடீர் அதிர்ஷ்டங்கள் அதனோட தசாபுத்தி அந்தரங்களில் நடக்கும். புத்திகள்ல ஒரு ஐம்பது பர்சன்டும் தசையில முழுசா நடக்கும். ஒரு சுப நிலையில் தொடர்பு கொண்டு இருக்கும் பொழுது, பாவகர தொடர்பு இருக்கும் பொழுது நாம பூமியில இருக்கிறோமாங்கிறதே ஒரு சில விஷயங்கள் நடக்கும். பொதுவான ஒரு லக்கணத்துக்கும் ஒரு சில மாரகாதிபதிகள் சொல்லப்பட்டிருக்கு, அதை பொறுத்து நடக்கும். இருந்தாலும் நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்களோட மனசு எப்படி இருக்கு, ஆள் மனசுன்னு சொல்றோம் இல்லையா, நிலையற்ற எண்ணங்கள்ங்கிறது வேறேன்னு சொல்லிட்டோம். அது சந்திரனுடைய வளர்பிறை தேய்பிறையை பொறுத்தது. லக்கணம் அப்படிங்கிறது நிலையான எண்ணம், ஆயுளுக்கு அது இருக்கும், வயதுக்கு தகுந்தாற் போல. ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும், ஒரு ஐம்பது வயசு வரைக்கும், ஐம்பதுக்கு மேல என்ன எண்ணங்கள் இருக்கும். எந்த கிரகத்தினுடைய தொடர்பை பெற்றிருக்கிறது அந்த லக்கணம். அலிக்கிரகமாக இருந்தால் அந்த அலிக்கிரகம் எந்த கிரக தொடர்பை பெற்று அந்த லக்கணத்தை பார்க்கிறது, அந்த லக்கண லக்கணம் நிற்பதற்கு சாரம் கொடுத்த கிரகம் எப்படி இருக்கிறது. சந்திரனுக்கும் லக்கணத்துக்கும் தான் சாரம். எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது, நட்சத்திரங்கிறது சந்திரனுக்கும் லக்கணத்துக்கும் தான். அப்புறம் லக்கணத்துக்கு லக்கணம் நிற்கிறதுக்கு சாரம் கொடுத்த கிரகம் எப்படி இருக்கு, எந்த கிரகம் சாரம் கொடுத்திருக்கிறது, அந்த கிரகத்தினுடன் எந்த கிரகம் இணைந்து அதை பார்க்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய எண்ணங்கள் இருக்கும். இது எல்லாம் அப்படி பர்ஃபெக்டா இருக்கும். இதுல எல்லாம் ஒன்றும் ஏமாத்துற வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸ்ட்ரைட்டாக தான் உங்ககிட்ட பேசுறேன். பக்கத்துல உட்காந்து ஒரு நன் ஒரு நட்பு ரீதியாக பேசி கொண்டிருக்கும் பொழுது அந்த லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த லைவ் பேசுறது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு நட்பு ரீதியாக பக்கத்துல உட்காந்து ஒரு நண்பர்கள் எப்படி பேசுவாங்க அந்த மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். லக்கணம் எந்த கிரகத்தினுடைய எந்த நட்சத்திரம், அந்த லக்கணம் நின்றது எந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் எது, அந்த கிரகத்தினுடைய அந்த காரகத்துவங்கள் இருந்தே தீரும் ஆயுள் வரைக்கும். அது எந்த கிரகத்தோட சேர்ந்து அந்த கிரகம் பார்க்கல, அதான் சொன்னேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சிம்ம லக்னத்துக்கு பூர நட்சத்திரம் நிற்குது. லக்கணத்துக்கு பதினோராம் இடத்துல நட்பு ஸ்தானத்துல சனியும் சுக்கிரனும் நிற்குதுன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் பார்க்க முடியாது இல்லையா? பதினோராம் இடத்துலனா அஞ்சாம் இடத்துல தான் சுக்கிரன், ஒரே ஏழாம் பருவ தான். சனி மூணாம் பருவை பார்க்கும்ல, அந்த சனி சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறார். அதான் சொன்னேன் அலிக்கிரகம், சுக்கிரனாக பெண்ணாக மாறி விடுவார். சுக்கிரன் இளம் பெண்ணை குறிக்கக்கூடியது, சந்திரன் முப்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்ணை குறிக்கக்கூடியது. இதுதான் வித்தியாசம். சந்திரனும் பெண் தான், சுக்கிரனும் பெண் தான். சுக்கிரனுடைய சுக்கிரனுடன் இணைந்த சனி சிறு வயது இளம் பெண்களை குறிக்கக்கூடிய லக்கணத்தை பார்க்குது. நினைவுகள் பூரா வயதுக்கு தகுந்தாற் போல் அது யாராக இருந்தாலும் ஒரு ஒரு கிரகமும் அந்த லக்கண புள்ளியை ஒரு ஐந்து டிகிரிக்குள்ளோ அதிகபட்சம் ஒரு அஞ்சு டிகிரி எட்டு டிகிரி பத்து டிகிரிக்குள்ள பார்க்கக்கூடிய கிரகத்தினுடைய செயல்பாடுகள் இருந்தே தீரும். அதுதான் உண்மை. அவங்கவுங்க ஜாதகத்துல அவங்கவுங்க லக்கணத்தை ஒரு பத்து டிகிரிக்குள்ள எந்த கிரகம் பார்க்குதோ அதனுடைய செயல்பாடுகள் இல்லை எனக்கு இல்லை அப்படின்னு கமெண்ட் போடுங்க பார்க்கலாம், கண்டிப்பா இருக்கும். அதெல்லாம் மாற்றவே முடியாது. அலிக்கிரகங்கள் புதனோ சனியோ ரெண்டும் அலிக்கிரகங்கள். இந்த கிரகங்கள் எந்த கிரகங்களோட சேர்ந்து இருக்குதோ அந்த கிரகத்தினுடைய தன்மையை பெறும். இப்ப பாவியரை பெற்ற புதன் பாவி அப்படிங்கிறோம், பாவியரோட சேர்ந்த புதன் பாவி, தனித்த புதன் சுபர். குருவுக்கு நிகரான ஒரு முப்பது சதவீத பலன்களை செய்யக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடிய கிரகம். ஆட்சி உச்ச மூல திரிகோணம் பெறக்கூடிய ஒரே கிரகம் புதன் தான். தனித்திருந்தா அவன் புத்திசாலி. அது எந்த கிரகத்துல இணைந்து இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய செயல்பாடுகள் இருக்கும். புதன் எந்த வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்கிறார்? சனியை தொடர்பு கொண்டிருந்தா படிப்பு, மிதுனத்தோடு தொடர்பு கொண்டிருந்தா ஞானம். இதுதான் ஒரு ஒரு கிரகத்துக்கும் என்ன செயல்பாடுகள் இருக்கும் அப்படிங்கிறது அந்த லக்கணத்தோட தொடர்பு கொண்ட கிரகங்களின் செயல்பாடுகள் ஆயுளுக்கும் இருக்கு. இதுதான் உண்மை. நீங்களே பார்க்கலாம், உங்க மனசுக்கே தெரியும். உங்க ஜாதகத்துல நீங்க என்ன லக்கணம், உங்க லக்கணத்தோட எந்த கிரகங்கள் தொடர்பு கொண்டு இருக்கிறது, அழிக்கிரகமா ஒளிக்கிரகமா நிழல் கிரகமா அப்படிங்கிறது நீங்க பார்க்கும் பொழுது அதனோட காரகத்துவங்கள் கண்டிப்பாக இருந்தே தீரும். நீங்க லக்கணம் ராகு நிற்கிறது, சனியின் பார்வையில் இருக்கிறது, செவ்வாயின் பார்வையில் இருக்கிறது. ஆட்டிசம் போன்ற குழந்தைகள் பிறக்கும். மூளை வளர்ச்சி இல்லாத, இந்த பூமியில் வாழ தகுதி இல்லாத, எதையும் செயல்படுத்த முடியாத நிலையில் அந்த எண்ணங்கள் இரு அந்த லக்கணம் பாதித்திருக்கும். ஒரு ஒட்டுமொத்த ஒரு பாவக்கிரக லக்கணத்தை தாக்கும் பொழுது லக்கணம் என்ன பண்ணும்? ஒண்ணுமே பண்ணும். லக்கணாதிபதி வலுவிழந்திருப்பார். லக்கணாதிபதி வலுவிழந்து லக்கண புள்ளியில் ராகு செவ்வாயின் பார்வை, செவ்வாயின் நினைவு, சனியின் பார்வை, சனியின் நினைவு, அமாவாசை சந்திரன், அந்த குழந்தைகளை எதுக்கும் செயல்பட முடியாத ஒரு நிலையில் கொண்டு போய் தள்ளிடும். என்ன நான் இந்த பூமியில நம்ம இருக்கிறங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. நாம ஒரு ஆள் இருக்கோம், நாம பிறந்திருக்கோம், அந்த பூமியில தான் இருக்குங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அதுதான் ஆட்டிச குழந்தைங்கன்னு சொல்ற மாதிரி. மூளை வளர்ச்சி இல்லாத எதையும் வந்து செயல்படுத்தாம நிலையில் வந்து லக்கணம் இருக்கும். லக்னாதிபதி இருப்பார்.
அதை தான் சொல்றோம், லக்கணம் என்ன நிலையில் இருக்கிறது. என்ன நிலையில் இருக்கிறதுனா எல்லா கிரகத்தையும் கொண்டாந்துடணும். எந்த கிரகத்தினோட தொடர்புகள் இருக்குது, அந்த கிரகம் எந்த லக்கணத்தை பார்த்த கிரகம் எந்த நிலையில் இருக்கிறது, சாரம் கொடுத்த கிரகம் என்ன நிலையில் இருக்குது, லக்கணத்தை பார்க்கதா? லக்கணத்தை எது பார்க்கும்? சிறப்பு பார்வையா குரு சனின்னு தான் பார்க்க, சனி செவ்வாய் இது மூணு தான் பார்க்க முடியும் சிறப்பு பார்வையா. சுக்கிரன் புதனுக்கெல்லாம் ஒரே பார்வை தான், ஏழாம் பருவம் மட்டும். ராகுகேதுகளுக்கு பார்வை கிடையாது. அது எந்த இடத்துல நிற்குதோ அந்த ஊட்ட சொந்த ஊடம் நினைச்சு அந்த அதிபதியை போல பார்த்த சேர்ந்த கிரகம் சொல்லியாச்சு. அப்போ ஒரு லக்கண பாவகம் இப்படித்தான் இயங்கும் அப்படிங்கிற ஒரு விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு தெளிவா உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். லக்கணம்னா என்ன, லக்கணாதிபதினா என்ன, நாம நம்மளுடைய எண்ணங்கள் என்ன, நாம இந்த பூமியில என்ன நிலையில் வாழ தகுதி உள்ள என்ன நிலையில் இருக்கிறோம், எதையும் செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறோமா, செய்ய முடியாத நிலையில் இருக்கிறோமா, அடுத்தவர்களை நம்பி இருக்கிறோமோ. லக்கணாதிபதி வலுவிழந்திருந்தால் அடுத்தவர்களை நம்பி ஆகணும். லக்கணம் கெட்டிருந்தார் நமக்கு சொந்த இது யோசிக்க முடியாதுல்ல. லக்கணம் லக்கணம் கெட்டு போச்சு, நம்மளுடைய மன ஆத்மா கெட்டு போச்சுன்னா நம்ம யோசிக்க முடியுமா? நிலையான எண்ணங்கிறதே ஒண்ணு இருக்காதுல்ல. அதனால லக்கணங்கிறது என்ன, லக்னாதிபதிங்கிறது என்ன, லக்னாதிபதிங்கிறது நீங்க, லக்கணங்கிறது உங்களுடைய நிலையான எண்ணங்களை குறிக்கக்கூடிய ஆத்மாவை குறிக்கக்கூடிய. இந்த லைவ்ல நீங்க கிட்டத்தட்ட இதுல புரிஞ்சிருக்கும், புரியாதவங்க இருக்கவே முடியாது. ஏன்னா நாம யாரு, நாம யாருங்கிறது இதுல தெரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் யார், அதாவது உங்க ஜாதகப்படி நாம யாருன்னு தெரிஞ்சக்கூடிய அமைப்பு இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த லைவ் மூலமா நீங்க வந்து லக்கணம்னா என்ன, லக்னாதிபதினா என்ன, நாம எப்படி இருக்கோம், நம்ம எண்ணங்கள் நிலையான எண்ணங்கள் எப்படி இருக்கிறதுங்கிறத நீங்க முழுசா தெரிஞ்சுக்கணும்னு நம்புறேன். ஏதாவது உங்களுக்கு விளக்கங்கள் தேவைப்பட்டா நீங்க கமெண்ட்ல கொடுக்கலாம். உங்க கமெண்ட் மூலமாவோ, நீங்க உங்க கமெண்ட் ஒரு நல்ல கமெண்ட்டு, ஒரு தெளிவான ஒரு கமெண்ட்டை கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதனுடைய கமெண்ட்டை வீடியோவாக பதிவு செய்து வெளியிடப்படும். எனிவே, thanks for வாட்சிங்.